ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கான முன்பணத்தை கந்து வட்டிக்காரர்களிடமிருந்தும் அதிகமான வட்டி வசூல் செய்பவர்களிடமிருந்தும் முன்பணத்தை பெறுவதால் அவங்களுக்கு விளைச்சலுக்கு பிறகு அந்த பணத்தை கொடுப்பதே மிகவும் சிரமமாக இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தான் இப்போ மத்திய அரசு பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன்கள், மத்திய கால கடன்களை எல்லாம் வழங்கிட்டு வர்றாங்க. இந்த வகையில் விவசாயிகளுக்கு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு எந்த அடமானமுமே இல்லாமல் வழங்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் நீங்கள் ஏதாவது செக்யூரிட்டியாக உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோ அல்லது ஏதாவது ஜுவல்ஸோ வைக்கிற மாதிரி இருக்கும். இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா 18 வயதுலேருந்து 72 வயது இருக்கிற இந்திய குடிமகனாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதற்கு பார்த்திங்கன்னா அந்த பட்டா அல்லது சிட்டா வந்து உங்களோட பேரில் இருக்கணும். யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களோட பேரில் இருக்கணும். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா 7% இப்போது. ஆனால் இது டைம் டு டைம் வேரி ஆகும். நீங்கள் சரியான சமயத்தில் நீங்கள் சரி திருப்பி செலுத்திட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் 3% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தள்ளுபடி கிடைக்கும். நீங்கள் 4% இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணால் போதும். இதுக்கு நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் நியர்பை இருக்கிற ஏதாவது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நேரடியாகவே போய் கேட்டிங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும். அல்லது ஆன்லைன் வழியாக அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா எந்த பேங்க்கில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போயிட்டு கிசான் கார்டை அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மெயினான டாக்குமெண்ட்ஸ் தான் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ், பட்டா, சிட்டா மற்றும் உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 இதையெல்லாம் இருந்தால் போதும். இதை வச்சே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். உங்களுக்கு இதை அப்ளை பண்ணால் 2-3 டேஸ்லேயே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க. இந்த கார்டை நீங்கள் ஏடிஎம் கார்டு மாதிரி யூஸ் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்க முடியும். ஸோ இந்த கிசான் கார்டு பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.